உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியா. ஆதிக்கமான ஆலிம செயல் படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையா வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரிய கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் பேரரசர் ராவணன் மகாராஜா வம்சத்தில் உதித்த கர்ணக்கண் படைத்த கர்ணன் மகாராஜா வம்சத்தில் வந்தவருமாகிய மகா யோகசாலிகளாக விளங்கும் மகா புத்திமான்களே, மகா யோகசாலிகளே, சிம்ம ராசியில் பிறந்த மகா சிகரங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். மகம் 1 2 3 4 பாதங்களும், பூரம் 1 2 3 4 பாதங்களும், உத்திரம் 1 ஆக 9 பாதங்களில் 108 பாதங்களில் இந்த 9 மாத பாதங்களில் பிறந்தவர் தான் ஒளிமான எதிர்காலத்துக்கு சொந்தக்காரரும் என்று வாழ்வில் சிம்மாசனத்தில் அமரும் சிங்காசன யோகத்தை பெற்று சிங்கராசியில் பிறந்த சீமராஜாவாலும் ராஜயோகம் பெற்றவர்களாய் இருக்கின்றீங்க. உங்களுக்கு இன்னும் 35 நாட்களுக்குள் எதிர்பாராத வழிகளில் பணபரவு, தனபரவு, குபேர யோகம், லாட்ரி யோகம் அடிக்கப் போகின்றது. ஏனெனில் ஏற்கனவே உங்கள் ராசிக்கு 4 என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் அங்காரகன் ஆட்சி பெற்று ருச்சக யோகத்தில் அமர்ந்திருக்கிறார். இன்னும் 21 நாட்களுக்குள், இந்த 21 நாட்களுக்குள் மண்மனை சிறச்சத்து யோகத்தை அமைக்கக்கூடிய யோகமும், மாளிகை போன்ற பங்களாக்களை வாங்கக்கூடிய நேரமும், ஸ்திரச்சொத்துக்களை கோடிக்கணக்கில் குவிக்கக்கூடிய நேரமும், மன்னவன் மயங்கும் மதிமாலையிலே மீண்டும் தேடி வரும் ஒரு வேளையிலேயே உங்களுக்கு காதல் பரவ வரக்கூடிய நேரமும் இந்த காலகட்டங்களில் சிம்மராசிக்கு வந்து கொண்டிருக்கின்றது. இந்த செவ்வாய் பகவான் அங்காரகனின் அருட்பார்வை, என் அப்பன் முருகப்பெருமானின் திருப்பார்வை, அங்காரகனின் அருட்பார்வை உங்களுக்கு அதிகமாக அளவுக்கு அதிகமாக கிடைத்து கொண்டே இருக்கிறது இந்த காலகட்டங்களில். பொதுவாகவே சிம்ம ராசிக்கு யோகாதிபதி என்று அழைக்கப்படும் பெரும் தனக்காரன் குரு பகவான் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு 4ஆம் வீட்டில் வரும் பொழுது இந்த யோகத்தினால் உங்களுக்கு திடீரென்று விலை மதிக்கக்கூடிய தேர் போன்ற வாகனமும், திடீரென்று விலை மதிக்கக்கூடிய ஸ்திரச்சொத்து யோகத்தையும், அடுக்குமாடி யோகத்தையும், குருமங்கள யோகத்தினால், குருச்சந்திர யோகத்தினால் நீங்கள் பெற போறீங்க. இப்படி ஒரு ராஜயோக நிகழ்வு நடப்பதற்கு இனிமேல் நீங்கள் பிரியமான சகோதர சகோதரர்களே 12 இடம் என்று சொல்லக்கூடிய ஒரு மாமாங்கள் காத்திருக்க வேண்டும். அந்த வகையில் உங்களுக்கு ராஜயோகங்களும் ராஜயோக பதவிகளும் தனக்கார யோகங்களும் மெகா பணக்கார யோகங்களும் இந்த காலகட்டங்களில் அலைகடலாய் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கின்ற யோகமானவர்களே மகா பாக்கியசாலி. அதனால்தான் சிம்மத்தில் பிறந்தவர்கள் சிகரங்கள் என்பேன். ஏனெனில் இது காலபுருஷ சக்கரத்திற்கு 5 என்று சொல்லக்கூடிய யோகம், பூர்வ புண்ணியஸ்தானம், ரிஷிகளின் ஆதரவு, தெய்வங்களின் அனுக்கிரங்கள், சிவபெருமானின் அனுக்கிரங்கள், 18 சித்தர்களின் அருளாசி ஒருங்கே பெற்ற ஒரு ராசி தான் இந்த சிம்ம ராசியில் பிறந்த சிகரங்கள். இவர்கள்தான் உலகத்தில் ஒளி கொடுக்கும் ஓவியமானவர்களாக சுகத்தை வழங்கும் சுகத்தை அனுபவிக்கும் ராஜயோகம் பெற்ற ராஜயோக பட்டியலில் அன்றும் இன்றும் என்றும் சீமராஜா வரும் சிங்க ராசியில் பிறந்த சிம்ம ராசி சிகரங்கள் என்றே கூறலாம். அந்த வகையில் உங்கள் ஒளிமயமான எதிர்காலத்துக்கு சொந்தக்காரராகிய இந்த குரு பகவான் காலபுருஷனுக்கு 4 என்று சொல்லக்கூடிய இந்த சரராசியை குரு பகவான் அதி உச்சம் பெற்று பூஷம், புனர்பூஷம், ஆயிலியம் என்று சொல்லக்கூடிய 3 நட்சத்திரங்களிலும் இன்னும் 35 நாட்கள் டிசம்பர் 23 வரை வரும் காலங்களில் உங்களுக்கு வானுயர்ந்த புகழுக்கு சொந்தக்காரராக இருக்கும் வல்லவர் யோகமும் மிகப்பெரிய தனக்கார மிக பணக்காரையும். ஏன் சில சிம்ம ராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் உலக கோடீஸ்வரர்கள் லிஸ்டில் வருவாங்க. டாலர்களில் வருமானமும் ஸ்திர சொத்து யோகம் சீக்கிரமே அமையக்கூடிய நேரமும் இந்த காலகட்டங்களில் வரும். நீங்கள் எந்த இடத்தில் பணம் கேட்டாலும் உங்களுக்கு 100 ரூபாய் கேட்கும் பொழுது அது பல மடங்காக 1000 ரூபாய் வரக்கூடிய நேரமும், லட்சம் கேட்கும் பொழுது உங்களுக்கு பிரபஞ்சம் 10 லட்சம் கொடுக்கக்கூடிய நேரமும், கோடி ரூபாய் உங்களை தேடி நினைக்கும் பொழுது 10 கோடியாக வரக்கூடிய நேரமும் இந்த காலங்களில் சூப்பர் தனயோகமாய் அமைகின்றது. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனே என்ன போற்றி புகழ வேண்டும். நீ உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம் என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் தலை வணங்காமல் வணங்காமுடியாய் வணங்கும் ராஜயோகம் பெற்ற அதியோகம் பெற்ற காலத்திற்கேற்ற கிரகங்களும் மகா யோகங்களும் தனவரவை தரக்கூடிய மெகா பணக்காரராக இருக்கும் குரு பகவான் இந்த அதிசார குரு பயிற்சினால் உங்கள் ஜாதகருக்கு 5 4க்கும் 9 கூடிய ராஜயோக கிரகமான அங்காரகனை இந்த காலகட்டங்களில் பார்க்கும் காலங்களில் அதீத தனயோகமும் பணக்கார யோகமும் பூமிமனை ஸ்திரச்சொத்து யோகமும் செவ்வாய் பகவான் கொடுப்பது உண்மை. மேலும் அவருடைய விசேஷ தனப்பார்வை 7வது பார்வை காலபுருஷனுக்கு 10 என்று சொல்லக்கூடிய மகர ராசியை பார்க்கும் பொழுது மண்மனை ஸ்திரச்சொத்து யோகத்தையும் ஆளடிமை ஐஸ்வர்ய யோகத்தையும் பெற்று இந்த காலகட்டம் உங்கள் புகழ் அகிலமெங்கும் பகரப் போகின்றது. 9வது பார்வை 6 கூடிய பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் 8இல் மறையும் பொழுது விபரீத ராஜயோகத்தால் உங்களுக்கு சனி பகவான் 8ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது நீர்வழி வருமானத்தையும் லாட்டரி வருமானத்தையும் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய கிரிப்டோ கரன்சி பங்கு வர்த்தகம் அவற்றில் பல ஆயிரம் கணக்காக மடங்காக வரக்கூடிய நேரங்களையும் இந்த காலகட்டங்களில் பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் கொடுத்து உங்கள் வாழ்க்கையை அளவில்லா ராஜயோகத்தை தந்து ஆளடிமை ஐஸ்வர்ய யோகத்தை தந்து அஷ்டலட்சுமி தனலட்சுமி தானியலட்சுமி என்று சொல்லக்கூடிய அஷ்ட ஐஸ்வர்ய ஆட்சியும் பெற்று குபேர தனபெருவு பெற்று குபேர துல்லிய ராஜயோகமாய் இந்த 45 நாட்களுக்கும் மாறப்போறங்க. அதற்குள் நடக்கும் 21 நாட்கள் விசேஷம், அங்கிட்டு வரும் 14 நாட்கள் மகா விசேஷம், மகா தனப்பிரவுவாய் வாழக்கூடிய நேரங்களை உங்கள் ஜாதகருக்கு மகா யோகக்கிரகமான குரு பகவான் தருவதுதான் சின்னம். இதே நேரத்தில் இந்த பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் எட்டில் இருந்து விபரீத தனயோகத்தை உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டை பார்க்கும்போது பவ்யமாய் சினிமா துறையில் கொடிகட்டி படக்கூடிய நேரமும், பெண்களால் ஆதாயங்கள் அதிகம் வரக்கூடிய நேரமும், நீசத்துள்ள வரக்கூடிய நேரமும் இந்த சனி பகவானே கொடுப்பார். அவருடைய 7வது பார்வை 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தை பார்க்கும் பொழுது கமிஷன் கான்ட்ராக்டில் வரக்கூடிய நேரமும் ரியல் எஸ்டேட் பங்கு வரும் நேரமும் அதிகரிக்கும். 10வது பார்வை உங்கள் ராசிக்கு யோகஸ்தானத்தில் குலதெய்வத்தின் குருவர்னாலும் தெய்வத்தின் அனுக்கிரகத்தினாலும் இந்த காலகட்டங்களில் சிலருக்கு பல வழிகளில் ஆச்சரியப்படும் சம்பவமும் மகா தனயோகமும் அமையப் போகின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய ஸ்திரச்சோத்தி யோகத்தை அனுபவிக்க வேண்டுமென்றால் உங்களுக்கு பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய இந்த 5 கூடிய குரு பகவானே உச்சம் பெறும் பொழுது எச்சத்தில் இருந்த நீங்கள் இனிமேல் உச்சத்தில் வாழக்கூடிய நேரமும் மகா உன்னதமான நேரமும் மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் தனயோகம் பெற்று ஆலடிமை ஐஸ்வர்ய யோகத்தை பெற்று ஊரே மெச்சும் உன்னத யோகத்தினால் உங்களை எட்டி பார்ப்பவர்கள் உங்களை கை தூக்கி வணங்கக்கூடிய நேரமும் வரப்போகின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளை, ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை, ஆணைகள் இட்டு யார் தடுத்தாலும் அலைகடல் ஓய்வதில்லை என்று சொல்லும் அளவுக்கு 1000 கைகள் என்ன, 1 கோடி கைகள் சிம்மத்தை மறத்தாலும் இனிமேல் உங்கள் வருமான பெருக்கத்தை எவராலும் தடுக்க முடியாது. இறைவன் கொடுக்க என்பதை மனுஷர் யாரும் தடுக்க முடியாது என்பது சொல்வது போல நவக்கிரகங்கள் உங்களுக்கு அள்ளி கொடுக்க நவப்பாக்கிய யோகத்தை எந்த ஒரு தனி மனிதனாலும் தடுக்க முடியாது. அந்த வகையில் முதல் பிரதமான ராஜயோகத்தை தொடரக்கூடிய ராகு பகவான் உங்கள் வாழ்க்கையில் கேந்திரம் என்று சொல்லக்கூடிய பெருத்த கேந்திர ஸ்தானமான குபேர துல்லிய ராஜங்கொண்ட 11வது மனையான காலபுருஷனுக்கு 11ஆம் வீட்டில் கும்ப வீட்டில் இருந்து கொண்டு குதூகல குபேர சக்கரவர்த்தியை வாழ உங்களுக்கு ஆயத்தம் தீட்டிக் கொண்டிருக்கின்றார். அந்த ராகு பகவான் உட்கார்ந்திருக்கும் வீட்டின் பானுமைந்தன் நீ வீட்டில் இருப்பதால் வெளிநாட்டில் சுப செயலும் மாலை மயங்கும் மதிமயக்கும் வேளையிலே இந்த குரு பகவான் அருள் பெறும் நேரத்திலே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பணவரவுகள் சாக்கு முட்டையில் எண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். சாக்கு முட்டையில் பணம் எண்ணக்கூடிய நேரமும் தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய நேரமும் இதுதான் உங்களுக்கு அருமையான நேரம். பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல நாராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனமடைந்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவாய். இன்னடுகேனே தேசு பெரு பட்டாளை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தே மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோர் தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த பேசும் எந்த கேந்திரம் என்று சொல்ல பெருத்த கேந்திரஸ்தாமானவன் நான்காம் இடம் என்று சொல்ல ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த குதூகல கும்பமனையில் கரும்பாம்பு ராகு உட்கார்ந்திருக்கும் பொழுது இந்த இடங்கள் சனியை போல் செயல்பட்டு ராகு சனியை போல் செயல்பட்டு ராகு சனி சனி பகவான் ராகு போல் செயல்பட்டு அபரிமிதமான பணபரவை சாக்கு முட்டையில் எண்ணக்கூடிய நேரங்களை கொடுத்து ராகு பகவான் சனி பகவான் குரு பகவான் என்று சொல்லக்கூடிய பெரும் நவக்கிரகங்களா உங்களுக்கு ராஜயோக பதவிகளை 35 நாட்களுக்குள் அள்ளி கொடுப்பது உண்மை. இந்த காலகட்டங்களில் இந்த 35 நாட்களுக்குள் சிம்ம ராசிக்காரர்கள் அவசியம் பசுமாட்டிற்கு வாழை தொட்டு வணங்கி அகத்திக்கீரை, இனிப்பு பாதங்கள், பொங்கல், வாழைப்பழங்கள் பசுமாட்டிற்கு கொடுத்து வரும்போது லட்சுமி தேவி உங்கள் வீட்டை தேடி வருவாள். மேலும் நீங்கள் சித்தர்லி அருளாசி பெற அருகில் உள்ள சித்தர் ஆலயம் சென்று நீங்கள் ஓம் நமச்சிவாய என்று விளக்கேற்றி வரலாம். மேலும் அருகிலுள்ள சிவாலயம் சென்று சிவபெருமானுக்கு அபிஷேக நிகழ்ச்சி கலந்து கொள்ளலாம். முடியாதவர்கள் அருகிலுள்ள முருகன் ஆலயம் சென்று ஓம் சரவண பவ என்ற திருமந்திரத்தை 1008 முறை சொல்லி வரலாம். மேலும் அருகிலுள்ள ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று ஜெய் ஸ்ரீராம் என்ற மந்திரத்தை 108 முறை எழுதி வரலாம். இதெல்லாம் நீங்கள் செய்து வரும்பொழுது ஐயோ உங்கள் பன்மடங்காக கிடப்பது உண்மை. மேலும் இந்த கார்த்திகை மாதத்திலிருந்து வரும் அபூர்வ தனய உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சாகச சக்கரவர்த்தியாக வாழ்ந்து மிகப்பெரிய ராஜயோக பதவிகள் அதிசார குரு பயிற்சி செய்வதுதான் உண்மை. இந்த காலகட்டத்தில் முடிந்தால் ராஜகுருபாய் வீட்டிற்கும் தஞ்சாவூர் மாவட்டம் 12 கிலோமீட்டர் இருக்கும் வஜிஷ்டேஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள ராஜகுருவாய் வீட்டிற்கும் குரு பகவானை ஒரு வியாழக்கிழமை கொண்ட கடலை மாலை சாற்றி பட்டாடை உடுத்தி இனிப்பு பாத்தங்கள் படைத்து அவருக்கு நேருக்கு நேராக நின்று ஓம் வருஷபத்மஜாய வித்மகே குருணிகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாது என்று மனதார அப்பனை நீங்கள் வழிபடும்போது இந்த அதிசார குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் அவயங்கள் பல நீங்கி, தடைகள் பல விலகி, யோகங்கள் பல பெருகி, குன்றாத மணியாய் என்றும் வாழும் அணியாய் நீங்கள் வாழ்ந்து பணவரவு தனவரவு குபேர யோகம் பெற்று மிகவும் பணக்காரராக வந்து ஆயுள் முழுவதும் நீங்கள் ஆயுள் முழுவதும் மிக பெரும் தனக்காரராய் வந்து மிகப்பெரிய சாகச சக்கரார் வந்து மெகா தனக்கார பட்டியலில் இந்த 35 நாட்களுக்குள் சிம்மராசிக்காரர் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.